கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்கள் அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நடைமுறை பேச்சு என்ற நிகழ்ச்சி மூலமாய் மறுபடியும் உங்களை சந்திப்பில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நாம் நிகழ்ச்சி போர் முன்பாக நம்ம மத்தியில் வந்திருக்கிற சகோதரர் நாம் அறிமுகப்படுத்தி வைத்து விட்டு நம்ம நிகழ்ச்சியை கடந்து போகலாம். பிரைஸ் ஆர் Senthil, எப்படி இருக்கீங்க?
Praise Lord. கர்த்தருக்கு நல்லா இருக்கு. நீங்க எப்படி இருக்கீங்க?
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நல்லா இருக்கும் பாரு, by God's grace. Praise Lord Robin, நல்லா இருக்கீங்களா?
Praise Lord.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
கர்த்தருடைய கிருபை.
இந்த நாளில் நம்ம நடைமுறை பேச்சு நிகழ்ச்சியை குறித்து நாம் இன்னைக்கு பேச வந்திருக்கிறோம். இந்த நிகழ்ச்சி பலருக்கு ஆசீர்வாதமாக இருக்கதாய் அநேகர் நம்ம எழுதியிருந்தோம்.
கண்டிப்பா. கண்டிப்பாண்ணே.
அதுவும் தீர்க்கதரிசனம் குறித்து நம்ம பேசுகிற வார்த்தைகளை குறித்து அநேகர் சொன்னால் ரொம்ப எங்களுக்கு ஆச்சரியமாக இருந்தது.
ஆமா.
நமக்கு ஒன்றும் தெரியாது, நாம் தேவனுடைய தீர்க்கதரிசனமாக கற்றுக் கொடுத்ததை வைத்து நம்ம சில காரியங்களை பேசுகிறோம்.
கண்டிப்பா. கண்டிப்பா.
அந்த அந்த சிறிய சொற்ப ஞானம், சொற்ப அறிவு, கற்றுக் கொடுத்த கிருபையில் நம்ம பேசுகிறோம். அவ்வளோதான். இதெல்லாம் வந்து நமக்கு கற்றுக் கொடுக்கப்பட்ட காரியம் தேவனுடைய தீர்க்கதரிசி மூலியமாக. அதை நம்ம சில காரியங்கள் பேசுகிறோம். இன்றைக்கு நம்ம அந்த நடைமுறை பேச்சு நிகழ்ச்சியை பார்ப்பது முன்பாக ஒவ்வொரு முறை நீங்கள் ஒரு சபையில் போய் அந்த சபையில் இருக்கிற பிள்ளை இடத்துல இந்த தீர்க்கதரிசனத்தை குறித்து பார்த்து சில காரியம் ரெக்கார்ட் பண்ணி வந்திருப்பீங்க.
ஆமா.
அவங்க என்ன பேசுகிறாங்கன்னு வைத்து அந்த வார்த்தை வைத்து தான் நம்ம இந்த நிகழ்ச்சியை நம்ம நடத்துகிறோம்.
கண்டிப்பா.
அந்த சில காரியங்கள் அவேர்னஸ் வரணுன்றனால அவங்க எல்லாம் ரொம்ப கிளியராக சொல்கிறாங்க, ரொம்ப வெளிப்படையாக.
ஆமா.
பார்த்தீங்கன்னா சின்ன பசங்களாக இருந்தாலும் வாலிப பிள்ளையாக இருந்தாலும் கர்த்தர் ஆவியானவர் நல்லா பலமாக நிரப்பி சரியான ஞானத்தோடு பேசுகிறாங்க.
ஆமா. ஆமா. ம். கண்டிப்பா.
ஆனால் அது வந்து இன்னும் கொஞ்சம் தெளிவாக்கப்பட முடியாத நம்ம அந்த காரியத்தை நம்ம பேசுகிறோம்.
கண்டிப்பா.
நம்ம பேசுவதற்கு முன்பாக முதல்ல அந்த சின்ன கிளிப்பிங்கை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம நிகழ்ச்சிக்கு வரலாம்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் நினைக்கிறீங்க?
கண்டிப்பா.
வாங்க, நம்ம அந்த கிளிப்பிங்கை பார்த்து விட்டு அதுக்கப்புறம் நிகழ்ச்சிக்கு வருவோம்.
சில நேரங்கள் அதே போல கர்த்தர் பேசின காரியங்கள் நடக்காம போகுது. கர்த்தர் பேசின தீர்க்கதரிசன வார்த்தைகள் நிறைவேறாம போகுது. சில நேரங்கள்ல அது எதிர்மறையா இருக்குறத நம்ம பாக்குறோம். இதை குறித்து நீங்க உங்களுடைய பார்வையில எப்படி எடுத்துக்கிறீங்க பிரதர்?
ஆமா, கரெக்ட்டா. இப்போ நம்ம சொல்ல போனோம்னா, கர்த்தர் பேசுனது நடக்காம போகுதுன்றது அப்ப வந்து நம்போ விசுவாசிக்கிறத பொறுத்து தான் இருக்கு. அது நடக்காமலும் போகலாம். சில மணி நேரம் எதிர்மறையா நடக்கலாம். அதுக்கு வந்து சில நேரம் நம்ம தப்பு பண்ணிருக்கலாம். சில அவர் சொன்னது செய்யாம இருந்திருக்கலாம். அது எதிர்மறையா நடக்க தான் நமக்கு தோணும். சில நேரம் நடக்காம கூட போகலாம். நான் வந்து அவர் சொன்னதை நான் செஞ்சிருப்பேன். அது நடக்காம போயிருக்கும்.
அப்ப கர்த்தர் பேசின காரியங்களை அதை சொன்னதை நம்ம செய்யாம இருக்கும்போது அது எதிர்மறையா போகும் அப்படின்னு நீங்க சொல்ல வரீங்க.
எதிர்மறையா நடக்கும். அதை செஞ்சிருந்தோம்னா கண்டிப்பா அது நடக்கும்.
ஏன்னா நேயர்களே, நம்ம இப்போ அந்த நிகழ்ச்சியை பார்த்தோம் இல்லையா? நீங்கள் என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க? இது எனக்கு என்னை பார்த்த வரைக்கும் எனக்கு என்ன தெரியுது அப்படின்னா, எதிர்மறையான தீர்க்க தரிசனங்கள் அப்படின்னு சொல்லி அந்த
ஆமா.
கண்டிப்பா.
கேட்கும்போது அவர் தான் பதில் சொல்றார். ஏன் எதிர்மறையாக நடக்குது அப்படின்னு. எதிர்மறை நடக்கிறதுக்கு ரெண்டு காரியங்கள் இருக்குது. ஒன்று, கர்த்தரோட இருந்தவர்கள் கர்த்தருடைய வார்த்தைக்கு, கர்த்தருடைய சித்தத்துக்கும் கர்த்தருடைய திட்டத்துக்கும் செவி கொடுக்காமல் போகும்போது அந்த இடத்துல வந்து அது ஒரு அந்த தீர்க்கதரிசனங்கள் மாறுபாடாய் அல்லது வேறு விதமான ஒரு காரியத்தை அது நடப்பிச்சிடும்.
ஆமா.
ஏன் அந்த வந்து ஒரு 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 குழப்பமான சூழ்நிலையை தேசத்தில் உண்டாக்கிடும்.
கண்டிப்பா.
சிலது பார்த்தீங்கன்னா அந்த தீர்க்கதரிசனமே மாறுபாடு உள்ளவர்களால் பேசப்படுற ஒரு வார்த்தை.
பேச ஆமா.
நம்ம போன முறை பார்த்தோம்ல, குறி சொல்கிற ஆவி இருக்குது.
ஆமா.
இப்போ அவங்க பேசுறது அதான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ஒண்ணு தீர்க்க தரிசனங்கள் வந்து பேசியும் அது ஒண்ணு நடக்காம போகுது. சில நேரங்கள்ல வந்து அது நடக்குது. ஆனா எதிர்மறை நடக்குது. கர்த்தர் வந்து ஒண்ணு பேசி, தேசத்துல வந்து அது வேற மாரி நடக்குது அப்படின்னு சொல்றாங்க. அது வந்து நம்ம 2 விதமா எடுத்துக்கலாம். ஒண்ணு பேசுனது கர்த்தர் தானா? இல்ல அது சுயமா பேசப்பட்டதா? அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
எப்பவுமே ஒரு தவறான தீர்க்க தரிசனங்களை பேசும்போது சாத்தானுடைய தந்திரங்களை பார்த்தீங்கன்னா ஃபுல்லுமே போயிருக்காது,
ஆமா.
ம்.
கண்டிப்பா.
கண்டிப்பா.
ஃபுல்லுமே போயிருக்காது.
ம்.
சாத்தானுடைய தந்திரங்களை மெயினாக என்ன அப்படின்னா, அந்த எதிர்மறையான காரியங்கள் சொல்ல வர்றது ஏன் வர்றாங்க அப்படின்னா, அவங்க வந்து அது ஏன் நம்பணும், தப்பான ஆட்கள் பார்க்கும்போது தப்புன்னு நம்மளுக்கு தெரியும்.
ஆமா, ஆமா.
ம்.
நம்ம அதை அப்புறம் பார்க்கலாம்.
ஆமா.
இந்த உண்மையான தேவ ஊழியர்களுக்கு கர்த்தர் சில காரியங்களை பேசுகிறார்.
ம்.
ஆனால் பேசும்போது ஏன் அந்த அவங்களால வந்து அவங்க சொன்னப்பட்ட வார்த்தைகள் நிறைவேறல அப்படின்னா, ஒன்று அந்த சொன்ன ஒரு அந்த தேவ ஊழியரோ காரியங்களோ, கர்த்தர் எந்த ஒரு ஒரு தீர்க்கதரிசனங்களை வெளிப்படுத்தும் போது, கர்த்தருடைய வார்த்தை வரும்போது ஒரு ஒரு வாக்கு தத்தமாக இருக்கட்டும், அதுக்கு வந்து ஒரு கமாண்ட் கண்டிப்பாக, ஒரு கட்டளை கண்டிப்பாக இருக்கும்.
ஆமா. ஆமா.
கண்டிப்பா.
கண்டிப்பா.
எல்லாமே நீங்கள் வந்து உபாகமம் 29 பார்த்தீங்கன்னா முதல் 15 வருஷம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆசீர்வாதத்தை கொடுத்தா இருக்கும். அதுக்கப்புறம் வர்றது எல்லாமே சாபமாகவே இருக்கும்.
சாபமா இருக்கு. ஆமா.
ஸோ அப்போ வந்து கர்த்தர் வந்து முதல் பாதியில் சொல்லும்போது அது மாத்திரம் இல்லை, இதெல்லாம் நான் உனக்கு தருவேன், ஆனால் இதெல்லாம் நீ கை கொள்ளணும் அப்படின்னு சொல்லி கர்த்தர் சொல்லுவார். அப்போ அந்த எதிர்மறையான தீர்க்கதரிசனம் வருவதற்கு காரணம் என்ன அப்படின்னா, அவர்கள் கர்த்தர் வந்து சொல்லியிருப்பாரு. அப்போ கர்த்தர் சொல்லும்போது இந்த இந்த காரியத்தை சேர்ந்து நீ இதை செய்யணும் அப்படின்னு சொல்லி கர்த்தர் சொல்லுவார். உதாரணத்துக்கு ஆபிரகாமை கர்த்தர் அழைக்கும் போது, நான் உன்னுடைய சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போல, உங்களை வந்து கடற்கரை மணலை போல பெருக பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி கர்த்தர் வாக்கு பண்றார்.
ஆமா.
முன்பாக கர்த்தர் ஒன்று சொல்றாரு, நீ உன் தகப்பன் வீட்டை விட்டு
புறப்படு.
புறப்படு, முதல்ல வா வெளியே.
அப்படின்னு சொல்லி அது வெளியே வரும்போது பார்த்தீங்கன்னா அவர் வெளியே வந்துடுறாரு. ஆனால் அப்போ கர்த்தர் ஆசீர்வதிக்கல. ஏன்னா கூட தேவையில்லாத ஒரு ஆள் கூட இருக்கார். யாரு? லோத்து. கர்த்தரால் அழைக்கப்பட்ட ஆபிரகாம் தான். ஆனால் லோத்து தன்னுடைய நிலையை பார்த்து போகிற வரைக்கும் கர்த்தர் அமைதியாக இருக்கார். அவர் போனதுக்கப்புறம் அவர் செழிப்பான இடத்தை பார்த்தான் லோத்து போனார், செழிப்பான காரியங்களை பார்த்தான் போனார். ஆனால் ஆபிரகாமும் கர்த்தருடைய வார்த்தை, நீ இடது பக்கம் போனால் நான் வலது பக்கம் போகிறேன், நீ தெற்கே போனால் நான் மேற்கே போகிறேன்னு சொல்லி அவருக்கு போகிற இடம் கொடுத்து காத்திருந்தார். ஏன்னா ஆபிரகாமுக்கு தெரியும், நான் பெற்றுக்கொண்ட வார்த்தை வந்து மனுஷனால் உண்டாக்கப்பட்ட வார்த்தை இல்லை, கர்த்தரிடத்திலிருந்து வந்த வார்த்தை. அதனால எல்லாவற்றையும் நான் காத்திருந்து கர்த்தர் ஏற்ற வழி என்னை கொண்டு போவார் அப்படின்ற அந்த உத்தரவாதத்தை ஆபிரகாம் உணர்ந்திருந்தார்.
இருந்தது.
அப்போ இவங்களுக்கு ஏன் எதிர்மறையான காரியம் நடைபெறுது அப்படின்னா, போன லோத்து வந்து கூட வந்த ஆபிரகாமோடு நம்ம இருந்தோம். அவங்க நினைச்சாங்கன்னா, கர்த்தர் வந்து ஆபிரகாம் கூட வந்தோம்ல, கர்த்தர் நம்மளையும் ஆசீர்வதிக்க, நம்மள மாதிரி ஆபிரகாம் ஆசீர்வதிக்கிறார், நமக்கு ஒரே மாதிரி தானே இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆனால் வாக்குத்தத்தம் என்பது ஆபிரகாம் கொடுக்கப்பட்டது.
ஆமா.
லோத்து கூட போனாலும் உனக்கு ஆசீர்வாதம், கூட போனாலும் ஆடு மாடுகள் நிலங்கள் எல்லாம் உனக்கு கிடைச்சிச்சு.
ஆமா.
இன்னொன்று, அதுக்கு முன்னாலேயே ஆபிரகாமுக்கு தான் 75 வயசுக்கு மேலே 100 வயசுல குழந்தை பிறந்தது. ஆனால் லோத்துக்கு அப்படி இல்லையே, லோத்துக்கு எல்லாமே கிடைச்சிருச்சு.
ஆமா.
ஆமா.
துரிதமாய் கிடைத்த ஆசீர்வாதங்கள், துரிதமாய் கிடைத்த அனுபவங்கள்,
ஆசீர்வாதம்.
ஆமா.
துரிதமாய் கிடைத்த ஊழியங்கள். பொறுத்தவொடனே எடுத்தவொடனே நேரடியாகவே வந்து தரிசனம் தான் நேரடியாக. அப்போ இதற்கு அர்ப்பணிக்கப்பட்ட அந்த கர்த்தர் சொல்கிற காரியங்களுக்கு அந்த வாக்கு நிறைவேற்று உண்டான வழிகளை செய்யாமல் போகிறது. எதிர்மறையான காரியம் நடக்க போகும்போது கர்த்தர் பேசுறது உண்மைதான்.
ம்.
அந்த பேசும்போது அதன்படி செவி கொடுத்து போகும்போது தான் கர்த்தர் வந்து நம்மை வந்து பயன்படுத்துவார். எல்லா ஆசீர்வாதங்களுக்கும் எல்லா வாக்கு தத்தங்களுக்கும்
ஆமா.
கண்டிப்பா.
ஒரு கட்டளை இருக்கிறது.
கண்டிப்பா.
கண்டிப்பா.
அந்த கட்டளை நம்ம கடைபிடிக்கும் போது தான் கர்த்தர் நடத்துவார். அடிக்கடி சொல்லுவாங்க திருக்க செய்யாவங்க, ரட்சிப்பு என்பது இலவசம்தான். ஆனால் ரட்சிப்பு வந்து இலவசமாக இருந்தாலும் அதுக்கு ஒரு சின்ன கிரியாய் நம்ம செய்கிறோம். இலவசம் தான் அது. ஆனால் நான் வந்து என்னை அர்ப்பணிக்கிறேன், என்னை ஒப்பு கொடுக்குறேன், என்னை வந்து நான் முழுதுமாக தேவனுடைய காரியத்தை அர்ப்பணிக்கிறேன்னு சொல்லி நம்ம ஒப்பு கொடுக்குற ஒரு சின்ன வேலையை செய்யும் போது தான் அங்கே அந்த விசுவாசம் என்ற காரியம் அந்த இடத்துல முழு ரட்சிப்பு உருவாக்குது இல்லையா?
அதற்கு ம். ஆமா.
அப்போ கர்த்தருக்குள்ள நம்ம வரும்போது அப்போ நம்ம ஏதோ ஒரு சின்ன ஒரு பங்காக நம்ம செய்யப்படுது. வாக்குத்தத்தம் நம்ம கிடைக்க வரும்போது எந்த ஒரு காரியம் செய்யும் போது கர்த்தருடைய காரியம் இது வந்து எதிர்மறையான காரியங்கள் கர்த்தருடைய ஊழியக்காரர்களாக இருந்து பேசும்போது சில நடக்கலன்னு சொல்றாங்களே, கர்த்தர் பேசுறாரு ஆனால் ஏன் எதிர்மறையாக நடக்குது இப்படிலாம் சொன்னாங்களே அப்படின்னு.
ஆமா.
உதாரணத்துக்கு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வாக்குத்தத்தம் பெற்றிருப்பாங்க, ஆனால் அந்த கட்டளை பிரமாணங்களை வந்து நிறைவேற்ற முடியாதபடி போனதுனால கர்த்தர் கொடுத்த அந்த காரியத்தை கர்த்தர் நிறைவேற்றாம இருப்பார், அந்த காரியம் நடக்காமல் இருக்கும்.
ம்.
கண்டிப்பா.
சிலர் பார்த்தீங்கன்னா எதிர்மறையான ஆட்களோடவே இருப்பாங்க.
கண்டிப்பா.
ஆமா.
அவங்க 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 தீர்க்க தரிசனம் ஊழியர்கள் எல்லாமே செய்கிற ஆளாக இருந்தாலும் அவங்க அவங்க கூட இணைஞ்சிருக்க ஆளை பார்த்தீங்கன்னா தீர்க்க தரிசனம் சம்மந்தமே இருக்காது. வந்தவங்களாம் தீர்க்கதரிசி.
ம்.
ஸ்டேஜில் ஒரு 10 பேர் கிடைச்சா யார் வேணா மேலே ஏற்றுங்க. அந்த தரிசனம் இருக்குதா, அழைப்பு இருக்குதா, ஓட்டம் இருக்குதா, கர்த்தர் நிறைவேற்றுறாரு கூட கர்த்தர் பேசியிருக்காரா? இந்த லோத்து ஆபிரகாம் வந்த மாதிரி தான்.
ஆமா.
லோத்து வரும்போது லோத்து ஏதாவது இதுக்காக வந்து காரியம் செஞ்சாரா பாருங்க.
இல்ல.
லோத்து இதுக்காக ஏதாவது ஒரு வேலை பார்த்தாரா? ஆபிரகாம் கூட இருந்தாரு.
எதுவுமே.
ஆனால் அது ஆபிரகாமுக்கே தெரியல. அதான் பெரிய விஷயம் இல்லை.
ம்.
போங்கன்ட்டாரு. லோத்து கூட வரும்போது ஆபிரகாமுக்கு வந்து கூட இருக்கும்போது ஆசீர்வதிக்கிறார் ஆண்டவர்.
ம்.
இவரு ஆசீர்வதிக்கும் போது ஆபிரகாம் தெரிந்தனா கர்த்தர் என் கூட இருக்கார் அப்படின்னு நினைச்சார். ஆனால் லோத்துக்கு நான் தான் உனக்கு இருக்குது எனக்கு இருக்குது, உனக்கு ஆடு மாடு ஓட்டம், உன்னுடைய மந்தையை பெருகுது, என் மந்தையும் பெருகுது அப்படின்ற ஒரு காரியம்.
ம்.
இப்போ கர்த்தருடைய காரியத்தை செய்ய வரும்போது எதிர்மறையான காரியங்கள் யாருக்கு வரணும்? நீங்கள் உதாரணம் ஒரு ஒன்றும் இல்லை, கொரோனா காலம் வந்துச்சு.
ஆமாங்க.
அப்போ உங்களுக்கு தெரியும், தேவனுடைய தீர்க்கதரிசி அவர்கள் நம்ம ஃபுல்லாக தமிழ்நாட்டிலையும் சென்னையில் பல இடங்களில் ட்ராக்ஸ் அச்செடுத்து கொடுத்தோம்.
மொத்தம். ம்.
அந்த வருஷம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய ஊழியக்காரங்க பேசுகிற ஒருத்தர் கோல்டன் ஜூப்ளி இயர் அப்படின்னு ஒருத்தர் பார்த்தோம் நம்ம இல்லை,
ம். ஆமா.
ஆமா.
ஆமாண்ணா.
செழிப்பு ஆண்டு அப்படின்னு சொன்னோம்.
ஆண்டுன்னு சொன்னாங்க. ஆமா.
கோல்டு அந்த நாளில் கொடுத்தா கூட கோல்டை வச்சு சாப்பிட முடியாத நிலைமை தான் இருந்துச்சு,
ஆமா.
ம்.
வெளியவே போக முடியாது.
ஆமா.
ஆமா.
இதை 1.5 வருஷ காலங்கள் இது அவ்வளோ அழகு.
ஆ.
ஆனால் கர்த்தர் பேசினார் அந்த மாதிரி சீக்கிரம் ஒரு காலத்தில் குறுகிய காலத்தில் அநேகருடைய கரங்கள் கட்டப்பட போகுது,
ஒரு ராக்காலம் வரும்.
ம்.
சபைகள் அடைக்கப்பட போகுது.
அடைக்கும்.
இது ட்ராக்ஸாக நிறைய சபைகளில் நம்ம சென்னையில், தமிழ்நாடு நிறைய இடத்துல நம்ம கொடுத்தோம்.
கொடுத்துரும். ஆமா.
ஆமா.
கர்நாடகால எல்லாம் நம்ம கொடுத்தோம். தமிழ்நாடு பல பகுதியில் போய் நம்ம ட்ராக்ஸாக கொடுத்தோம். அப்போ கர்த்தர் பேசுகிற வார்த்தை அது பேசி கொஞ்ச நாளில் வந்து ட்ராக்ஸ் போட்ட ஒரு மாதத்துக்குள்ளவே அது 2 வாரத்துக்குள்ளாகவே தேசம் அடைக்கப்பட்டுருச்சு.
அந்த வருத்தம். ஆமா.
ஆனால் அதே வருஷம் பேசுனவங்க என்ன சொன்னாங்க, இந்த வருஷம் செழிப்பின் ஆண்டு.
ஆண்டு.
நம்ம பார்த்தோமே,
ஆமா.
ம்.
செழிப்பின் ஆண்டு அப்படின்னாங்க.
ஆமா.
2000 கோல்டன் இயர்.
உண்டு.
அப்போ இதெல்லாம் வாக்கு தத்துவம். அப்போ ஏங்க நடக்கலைன்னு சொல்லி கேட்கணும்ல.
ம்.
இதுதான் எதிர்மறை, ஒருவேளை இதுதான் எதிர்மறையா நடக்குது.
அது <laughs>
அவங்க சொன்னது வேற, தேசத்திலேயே முழு தேசம் மாத்திரம் இல்ல, முழு உலகமே
தேசத்துல.
முழு உலகமே அடைக்கப்பட்டுச்சு.
ஸ்தம்பிக்கப்பட்டுச்சு. ஆமா.
எத்தனை ஜனங்கள் மரித்தாங்க, எத்தனை பிள்ளைகள் மரித்தாங்க, சிறு பிள்ளைகள் நம்ம பார்த்தோமே.
கண்டிப்பா.
ஆமா.
கொரோனா காலத்தில் அந்த ஆம்புலன்ஸ் வேனில் அந்த சின்ன குழந்தை தன் பிள்ளையை கூட அவங்களுக்கு வந்து அனுப்பும் போது ஒரு பிக்னிக் போகிற பிள்ளை மாதிரி அவங்க இந்த கோவிட் கிட்டலாம் போட்டு இந்த பிள்ளைகள் மேலே ஏறும்போது தகப்பன் அந்த பிள்ளை மறிக்க போகுதுன்னு தெரியும், ஆனாலும்
கண்ணுக்கு முன்பாக.
கண்டிப்பா.
கண்ணீரோட கை காமிச்சாலும் நம்ம பார்த்தோமே.
ஆமா.
ஆனால் இந்த இவங்க சொன்னது என்னன்னா கோல்டன் இயர், இது செழிப்பான ஆண்டு. அப்போ இவங்களை சாத்தான் பலமா வஞ்சிச்சு வச்சிருக்கான். அப்போ தீர்க்க தரிசன காரியங்களுக்கு தன்னை அதை வந்து இவங்களை கூப்பிட்டு வேலை நிற்க வச்சா பணம் வரும், காணிக்கை வரும், ஜனங்களை அதை வந்து ஆமோதிப்பார்கள், ஜனங்கள் வந்து அதை ஏற்றுக்கொள்ளும். நம்ம ஜனங்கள் ஏற்றுக்கொள்ளலாம், உலகம் ஏற்றுக்கொள்ளலாம், பூமி ஏற்றுக்கொள்ளலாம், பரலோகம் ஏற்றுக்கொள்ளலாமே.
கண்டிப்பா.
ம்.
அப்போ கர்த்தருடைய வார்த்தையை வெளிப்படுத்துகிற ஆட்கள் எதிர்மறையான தீர்க்கதரிசனம் வர்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, சொல்லப்படுற ஆட்கள் முதலாவது கர்த்தருடைய கட்டளைகளுக்கும் பிரமாணங்களுக்கும் கீழ்ப்படியாதபடிக்கு சொல்லிட்டார் ஆண்டவர். ஆனா போகும்போது இப்படிதான் நீ போகணும் அப்படின்னு சொல்லி எல்லா தீர்க்கதரிசிகளை பாருங்க சொல்ற ஒரு வார்த்தை இருக்கு. எசேக்கியேலை குறித்து எவ்வளோ பாடுகளுக்குள்ள எசேக்கியேல் போறாரு.
ஆமா.
எரேமியா குழியில தூக்கி போடுறாங்க, எரேமியாவை அடிக்கிறாங்க.
தூக்கி. ம்.
வேணா அந்த தீர்க்கதரிசன பிரதியெல்லாம் கிழித்து போட்டு நெருப்பு வைத்து கொளுத்துறாங்க. சொன்ன தீர்க்கதரிசனம் நடக்குது, கண்ணால பார்க்கறாங்க. ஆனாலும் எரேமியா வந்து அவர் யாரும் சட்டையே பண்ணல.
அதுதான். ம்.
அப்படிதான் அவருடைய நாட்டில் இருந்துச்சு. எல்லாம் தீர்க்கதரிசனம் பார்க்குறோம். அப்போது கர்த்தர் சொல்கிற வார்த்தையை அது உத்தரவாதத்தோடு ஒரு காரியம்.
கண்டிப்பா.
அவர் நீங்கள் சொன்னீங்க, எந்த ஒரு காரியத்தை கர்த்தர் பேசும்போதும் தன் ஊழியக்காருக்கு வந்து அவர் மறைக்க மாட்டார்
ம்.
ஆமா.
அப்படின்னு. கர்த்தர் மறைக்க மாட்டார்.
ஆமா.
யாருக்கு மறைக்க மாட்டார்னா ஆபிரகாமுக்கு மறைக்க மாட்டாரு.
ம்.
தன்னால் அழைக்கப்பட்ட தேவ தாசல் கர்த்தர் மறைக்க மாட்டாரு.
தேவன்.
கண்டிப்பா.
தேவனோடவே ஐக்கியமா இருக்காங்களே, செழிப்பை பார்க்க மாட்டாங்க, உலகத்தை பார்க்க மாட்டாங்க.
ஆமா.
கண்டிப்பா.
இவங்க யாராவது இன்னும் கூப்பிடுவாங்களா, இவங்க கொடுப்பாங்களா, அவங்க பாருங்க தனிமையா இருப்பாங்க, தனிப்பட்ட வாழ்க்கை இருக்கும். அவங்களும் கர்த்தரும், அவங்களும் கர்த்தரும். அவங்க வந்து எல்லாவற்றுக்கும் கொண்டு வந்து போட்டுக்க மாட்டாங்க. அந்த தீர்க்கதரிசன ஊழியத்துக்கு அழைக்கப்பட்டவங்க சரி, தீர்க்கதரிசன தரிசனம் இருக்கிறவங்க சரி, ஒரு தீர்க்கதரிசியா இருக்கிறது வேற. இப்ப நான் தீர்க்கதரிசி இல்லை, நான் தீர்க்கதரிசி கிடையாது. நாங்கள் கடைசி கால தீர்க்கதரிசன அழைப்புக்குரியவர்கள், அபிஷேகம் பண்ணப்படலாம்.
அபிஷேகம் பண்ண. சரி.
தீர்க்கதரிசன அபிஷேகத்துக்குரியவர்கள்.
ம்.
தீர்க்கதரிசி தீர்க்கதரிசன அழைப்பு என்பது வேறு. நான் தீர்க்கதரிசி கிடையாது. ஆனால் இந்த தீர்க்கதரிசன அபிஷேகத்தையும் தீர்க்கதரிசன தரிசனத்தையும் தீர்க்கதரிசன வார்த்தைகளையும் விளங்கி கொண்டதுக்கு ஒரு அபிஷேகம் வரணும்.
ஆமா.
கண்டிப்பா.
இன்றைக்கு அது இல்லாதனால தான் அவரு சொன்னது ஏன் அந்த தம்பியை சொல்றாரு அப்படின்னா, ஏன் எதிர்மறையா நடக்குது அப்படின்னா, நாம வந்து எதிர்மறையான காரியங்கள் நம்ம மனசுல வச்சுட்டு இப்படிதான் கர்த்தர் செய்வாரு,
சொன்னது.
ம்.
ம்.
கர்த்தர் இப்படிதான் நடத்துவாரு அப்படின்னு சொல்லி சில இடம் நம்ம பார்க்கிறோமே.
அப்படின்ற ஆமாங்க.
எலியாவை கர்த்தர் கொண்டு வர்றாரு, அந்த இடத்துல பஞ்ச காலங்கள், அந்த பஞ்சத்தை குறித்து எலியா தான் சொல்றாரு தீர்க்க தரிசனமா.
ம். ஆமா.
ஆனா கர்த்தர் சொன்ன எலியாவை காப்பாத்துறாரு,
ம்.
ம்.
காக்கத்தை கொண்டு வந்து காப்பாத்துறாரு, அதுக்கப்புறம் வந்து தூதலை வைத்து காப்பாத்துறாரு.
ம். காப்பாத்து.
அப்போ கர்த்தர் வந்து சொன்ன ஆட்கள் காப்ப மற்றவங்களாம் நம்ம எங்க போனாங்க?
ம்.
அப்போ எதிர்மறையான தீர்க்கதரிசனம் வருவதற்கு காரணம் என்ன அப்படின்னா, நமக்குள்ள அந்த தேவனுடைய வார்த்தை எல்லாத்தையுமே தேவனுடைய வார்த்தை மாதிரி எடுத்துக்கொள்ற ஆட்கள்.
எடுத்துக்கொள்றதுனாலதான்.
எடுத்துக்கொள்றது.
அதனாலதான் வந்து அந்த எதிர்மறையான காரியம் வருது நான் நினைக்கிறேன். நீங்க என்ன பண்ணுறீங்க?
ஆமா. கண்டிப்பாங்க. கண்டிப்பாண்ணே. அதை வந்து அத அவங்க உரைக்கும்போதே அதை வந்து அவங்க பார்க்கும்போது அதை சரியான ஒரு கோணத்துல வந்து அதை பகுத்து ஆராய்ந்து பார்க்கும்போது தான் வந்து அவங்களுக்கு அது
கரெக்டாக சொன்னீங்க. ஒரு தீர்க்கதரிசன ஊழியத்தை நம்ம வந்து செய்வதற்கோ இல்லை தீர்க்கதரிசன அழைப்பையும் தரிசனத்தையும் உணர்ந்து கொள்வதற்கு டிசன் பண்ற ஸ்பிரிட், பகுத்தறிகிற ஆவி
ம். கண்டிப்பாண்ணே, கண்டிப்பா.
அப்படியா?
கண்டிப்பா நமக்கு வேணும்.
முக்கியமா அது தீர்க்க தரிசனத்தை அறிந்து கொள்வதற்கு, புரிந்து கொள்வதற்கு, உணர்ந்து கொள்வதற்கு, தெரிந்து கொள்வதற்கு தேவை.
ம்.
அதை பார்க்கும்போது கர்த்தர் தான் பேசியிருக்காரு அப்படின்னு தெரியறதுக்கு வந்து அதுக்கு ஒரு தனிப்பட்ட ஒரு அபிஷேகம் தேவை.
கண்டிப்பா. தெரிஞ்சுக்கணும். ஆமா.
எல்லாராலும் பார்க்க முடியாது.
ஆமாங்க.
அதனால பாரு, நிறைய பேர் ஏன் வஞ்சிக்கப்பட்டு போறாங்க. வஞ்சிக்கப்பட்டு போறதுக்கு வசனம் என்ன சொல்லுது அப்படின்னா, ரட்சிக்கப்படாதவர்கள் இல்லை, கர்த்தரை அறியாதவங்க இல்லை,
ம். தெரிந்து கொள்ள
ம்.
அபிஷேகம் பண்ணப்படாதவங்க இல்லை, ஊழியம் செய்யாதவங்க இல்லை.
ம்.
வசனம் சொல்லு, கூடுமானால்
தெரிந்து
தெரிந்து கொள்ளப்படும்.
தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் தான் வஞ்சிக்கப்படும்.
கொள்ளப்பட்டவர்கள் தான்.
அப்போ யார் அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கிறாங்க, யார் கடைசி கால எடுப்பில் ஆயத்தம் பண்றாங்க, எது எடுப்பில் தரிசி உரியவர்கள், இவர்களை தான் சத்துரு கை வைக்கிறான்.
ஆமா. ம். ம். ம்.
இவங்கெல்லாம் ஏன்னா அவங்க நல்லா தெரியும், ஏற்கனவே ரத்தத்துல கழுவப்பட்டு உடன்படிக்கை பாத்திரம் இருக்குல்ல, அவர் குலைச்சிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண, ஒரு முறை பிரகாசிப்பிக்கப்பட்டும் பரம ருசிப்பாது வரப்போரில் பரலோகத்தின் பலன்லாம் இவங்க அறிந்திருந்து கர்த்தரை மறுதலிச்சா அவளை புதுப்பிப்பது கூடாத
பெருமை ருசிபார். கூடாத காரியம்.
கூடாத காரியம்.
காரியம்.
ஆமா.
அப்போ இவங்களை போட்டு அது சாதாரண ஒருத்தர் ரட்சிக்கப்படாதவன், அவன் வந்து உலகத்தில் இருக்கிறவன் ஒரு பாவத்தில் இருக்கிறவன், இச்சையில் இருக்கிறவன், விபச்சாரத்தில் இருக்கிறவன் தொடரில் பார்த்து சாத்தான் ஒன்றும் இல்லை.
ஒன்றும் இல்லை.
ஆமா.
ஆனால் இந்த மாதிரி ஆட்கள் வந்து ரொம்ப ப்ரெஷியஸான பீப்புள் இல்லை.
ம்.
கண்டிப்பா
ஏன்னா ஆண்டு ரத்தத்தில் கழுவப்பட்டவங்க,
கழுவப்படும்.
கண்டிப்பா
ஆண்டு அழைப்பை பெற்றவங்க.
ரட்சிக்கப்படும்.
தேவன் இதற்காகவே அவங்களை ஸ்பெசிஃபிக்காக டிசைன் பண்ணி வரும்போது இவங்களுடைய வாழ்க்கையில பாருங்க எப்படி இருக்கு. அவங்க இவர்களை வைத்தே இவங்க தாங்கள் கெட்டு போறதும் அல்லாமல் இல்லை, கேட்டுக்கு தப்பி வந்தவங்க கெட்டு போகும்படியான காரியங்களை வந்து செய்கிறாங்க என்று நம்ம பேதுருலையும் யூதாவிலையும் பார்க்கிறோம்
பார்க்கிறோம்.
கண்டிப்பா
இல்லை.
ஆமா. ஆமாண்ணா.
அதான் அரிதாய் தப்பி வந்தவங்களை கூட ரொம்ப ஈஸியாக கொண்டு வந்து உள்ள உட்கார வச்சு, அப்போ எப்பவுமே கர்த்தருடைய வார்த்தை, இது கர்த்தருடைய பார்த்து முதல்ல இப்போ சொல்ல பார்த்தோம்ல, இது கர்த்தர் தான் பேசுகிறாரா, இது கர்த்தர் தான் வெளிப்படுத்துகிறாரா?
ம். ஆமா. ம்.
அப்போ every prophecy should be tested. ஒவ்வொரு தீர்க்க தரிசனங்களும் அது பரிசோதிக்கப்படணும்.
பரிசோதிக்கப்படும்.
கொடுக்கும்.
கண்டிப்பாங்க.
இது கர்த்தர் சொன்ன வார்த்தை தானா? கர்த்தர் சொன்ன வார்த்தையா இருந்தா என்ன இருக்கும் அப்படின்னா, அது கர்த்தருக்குள்ள நம்ம கொண்டு சேர்க்கும்.
ம்.
ஆமா, கண்டிப்பா
கர்த்தருக்கு அது பயன்படுத்தும். நம்ம
ஆமா.
கண்டிப்பா
கர்த்தர் செய்கிற காரியங்களை நம்மை இணைத்து கொள்ளும்.
கண்டிப்பா
ஆண்டவர் என்ன நினைக்கிறார், அவருடைய பாரம் நம்ம பாரமா இருக்கும், அவருடைய தரிசனம் நம்ம தரிசனமா இருக்கும்.
ஆமா.
கர்த்தர் இப்ப என்ன நினைக்கிறாரோ அதை குறித்து நம்ம சிந்திக்கலாம் இருப்போம்.
கண்டிப்பா
கண்டிப்பா.
எழுப்புன்ற காரியத்தை பேசிட்டாலும் இப்போ கர்த்தர் இன்றைக்கு நம்ம என்ன சொல்ல வந்திருக்கிறாரு அப்படின்றத உணர்ந்து கொள்வது தான் அந்த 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 தீர்க்கதரிசன அபிஷேகம், அந்த
கண்டிப்பாங்க.
கண்டிப்பா
ஆமாண்ணா.
தீர்க்கதரிசன அனாயிட்டிங், ப்ராஃபட்டிக் அனாயிட்டிங்கிறது அதான்.
ம்.
அப்போ அந்த தீர்க்கதரிசனத்தை வந்து அதனால எதிர்மறையான காரியங்கள் ஒன்று எதிர்மறையான ஆட்கள் நிமித்தமாக நடக்கிறது, இன்னொன்று நல்ல நல்ல ஆட்கள் தான், ஆனால் தேவன் சொன்ன காரியங்களுக்கு இடைப்பட்டு விடாதபடிக்கு அவர் பட்டும் படாமல் போய் ஏதோ ஒரு காரியத்தில் தடுமாற்றமாக இருந்து நிறைவேற்ற முடியாமல் இருக்கும் போது தான் இந்த மாதிரி எதிர்மறையான
கண்டிப்பா. ம்.
கண்டிப்பா கண்டிப்பா
தீர்க்கதரிசனம் வருவதாய் நான் நினைக்கிறேன்.
காரியங்கள் நடக்குது.
கண்டிப்பா.
ஆமாண்ணா.
நீங்க சொன்னது இப்ப ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. ஆக்சுவலா வந்து தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் தான் வஞ்சிக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்லும்போது, கொரோனா நாட்கள் வந்து பாத்தீங்கன்னா தேவனுடைய தீர்க்கதரிசி வின்சென்ட் செல்வகுமார் அண்ணன் அவங்க மூலமா வெளிப்படுத்தப்பட்ட ஒரு தீர்க்க தரிசனம் வந்து எனக்கு ஞாபகம் வருது. அவங்க வந்து அந்த நிகழ்ச்சியில பேசும்போது சொன்னாங்க, இப்ப இந்த தேசம் எங்கிலும் உலகம் எங்கிலும் இந்த மாதிரி தீமை வந்து அதிகமா வந்து கொண்டே இருக்குது, காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, என் ஜனங்கள் தீமையை தெரிந்து கொண்டார்கள்.
கரெக்ட்.
என் ஜனங்கள் அப்போ வந்து மற்றவங்க இல்ல, என் ஜனங்கள்லாம் கர்த்தரால் தெரிந்து கொண்ட ஜனங்கள், கர்த்தரால் அழைக்கப்பட்ட ஜனங்கள், கர்த்தருடைய சொந்த தெய்வம் ஏற்றுக்கொண்டிருக்கிற என் ஜனங்கள் தீமை தெரிந்து கொண்டது நிமித்தம் இன்னைக்கு வந்து தேசத்துக்கு தீமை அனுமதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு காரியத்தை சொன்னாங்க. அப்ப இன்னைக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனங்கள் வந்து நாம தெரிந்து கொள்வது எதை தெரிந்து கொள்வோம்? நன்மை தெரிந்து கொண்டிருக்கிறோமா, தீமை தெரிந்து கொண்டிருக்கிறோமா? ஒரு வார்த்தை ஒருத்தர் மூலமா உரைக்கப்படுது, யூடியூப்ல நிறைய வார்த்தைகள் கேட்கிறோம், நிறைய கூட்டங்களுக்கு போறோம், அந்த தீர்க்க தரிசன வார்த்தைகள் பேசப்படலாம், கர்த்தருடைய வார்த்தை பேசப்படலாம். அது நன்மையான வார்த்தை எது, தீமையான வார்த்தை எதுன்னு சொல்லி எந்த வார்த்தை அவங்க தெரிந்து கொள்றாங்களோ அப்ப அதுதான் அவங்கள வந்து நடத்துது. ஒருவேளை தீமையான வார்த்தைகளை அவங்க வந்து தெரிந்து கொண்டாங்க, தீமையான தீர்க்க தரிசனங்களை வந்து பொய்யான தீர்க்க தரிசனம் ஏற்றுக்கொண்டாங்கன்னா அது அவங்க நடத்த ஆரம்பிக்கும் பொழுது அப்ப அவங்க வந்து ஊழியத்திலையும் சரி, அழைப்பிலையும் சரி, தன்னோட சொந்த வாழ்க்கையிலும் சரி எழும்ப முடியாதபடி முழுவதுமா ஒரு தீமையினால் கட்டப்பட்ட சூழ்நிலையை நம்ம வந்து பாக்குறோம்.
ஒரு ஊழியத்தை நம்ம பார்க்கும்போது நம்ம எரேமியா காலத்திலே பாருங்களேன், எரேமியா கால தீர்க்கதரிசி இருக்கும்போது மற்ற தீர்க்கதரிசிலாம் ஒரே மாதிரி சொன்னாங்க.
ஆனால் எரேமியா தான் சொன்னார், இல்லை இல்லை, நேபுகாத்நேச்சார் வருவார், வந்து இந்த பட்டத்தை பிடிப்பார், எருசலேம் வந்து மண்மேடாக்கப்படும், எருசலேம் சுட்டெரிக்கப்படும், நீ போய் அங்கே போய் நேபுகாத்நேச்சாரோட போய் நீ சேர்ந்து கொண்டினா கர்த்தர் உன்னை வந்து பாதுகாப்பார் அப்படின்னு.
கண்டிப்பாக. ம்.
ஆனால் இவருக்கு இந்த கள்ள ஊழியங்கள், கள்ள தீர்க்கதரிசனம் பேசுகிற வார்த்தை இவ்வளோ பேர் சொல்கிறாங்களே, இவ்வளோ பேர் சொல்கிறாங்களே, கரெக்டாக தான் இருக்குமோ அப்படின்னு.
ம். ஆமா. ஆமா.
அப்போ இவங்களுக்கு இந்த டிசைன் பண்ணுற
எண்ணிக்கையில.
மெஜாரிட்டியை பாக்குறாங்க, கர்த்தரை பார்க்க மாட்டாங்க.
கண்டிப்பா.
அதான் அவங்க பார்க்கறதுலாம் மெஜாரிட்டியாக இருக்குது, மெஜாரிட்டியான காரியம் நடக்கிறது அப்படின்னு.
பார்க்க ஆமா.
அவங்களோட வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு காரியத்தில் அது ஏன் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு தீர்க்க தரிசனங்கள் பெர்ஃபார்மன்ஸ் ஆயிடுச்சு.
ஆமா.
அது வெளிப்படுத்தி காண்பிக்கப்பட்டு பல இடங்களை பார்த்து யார் வேணா பார்த்து அது யார் வேணா இப்போ போகிற போகிற ஒரு தீர்க்கதரிசனத்தை பேசிட்டு கர்த்தர் அவங்களை வச்சிருக்காரு, உங்களுக்கு உங்கள் மணி பர்ஸ் இவ்வளோ காசு இருக்குங்க, ஒரு தீர்க்கதரிசனம் பாருங்க டிஜிட்டலில் ஏறுது, அது ஒரு தீர்க்கதரிசனம்.
ம். சரி, சரி.
அது எல்லாமே அது அப்படியே வந்து வந்து அவங்களுக்கு வந்து இப்படிப்பட்ட தீர்க்கதரிசனம் நீங்க சொன்ன மாதிரி தீமைகளை விரும்பி இல்லை, கர்த்தர் சொல்கிற காரியம் எப்பவும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி அது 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 வந்து கர்த்தருடைய வழியே பார்த்தீங்கன்னா ரொம்ப குறுக்கலாக தான் இருக்கும், ப்ராடாக இருக்காது இல்லை, ரொம்ப நேரம் சின்னதாக நார்மலாக தான் இருக்கும்.
ஆமா. ம். கண்டிப்பா. ஆமா. ம்.
இந்த குறுகிய வழி தான் போகணும்.
ம்.
அதில் போகிறது கஷ்டப்பட்டு தான் ஜனங்கள் பல பேர்ல நான் ரொம்ப பார்த்தோம்ல, அதில் கொரோனா காலத்தில் எவ்வளோ காரில் பார்த்தோம்.
ஆமா, ஆமா.
அதுக்கப்புறம் அந்த பேசுகிறவங்களாம் அதுக்கப்புறம் செழிப்பையும் காணும், ஹைப்பர் கிரேஸ்னாங்க அதையும் காணும்.
எது?
2 வருஷம் எங்கெல்லாம் வாங்க வாங்க வருத்தப்பட்டு பாரம் சும எல்லாரும் எங்கிட்ட வாங்க, நாங்கள் சுகமாக்குவோம், அற்புதம் செய்வோம், எல்லாம் அடைக்கப்பட்டுடுச்சு.
எதுவுமே. ஆமா.
கண்டிப்பா.
அப்போ இந்த காலகட்டத்தில் கர்த்தர் எதை சொல்ல வருகிறார்? அப்போ ஜனங்களுக்குள்ள இந்த மாதிரி வாலிப பிள்ளைகளை கர்த்தர் வசனத்தை, வார்த்தையை, தீர்க்க தரிசன வார்த்தையை கர்த்தர் வந்து விளங்க. அப்போ வசனத்தை படிக்கணும், கர்த்தருடைய வார்த்தைகளை படிக்கணும், அந்த வார்த்தை சாரும் தியானிக்கணும் வசனத்தை.
கண்டிப்பாங்க. ம்.
அப்படி தியானிக்கும் போது தான் கர்த்தர் வந்து நம்மளோட இடைப்பட்டு இந்த காரியத்தை கர்த்தர் உங்களுக்கு பேசுவார். அப்போ எதிர்மறையான தீர்க்கதரிசனம் வருவதற்கு காரணம் ஒன்று, எதிர்மறையான ஜனங்கள் நிமித்தம் வருகிறது.
ஆமாங்க.
இன்னொன்று, கர்த்தருடைய ஜனங்களால் அழைக்கப்பட்டிருந்தாலும் ஜனங்கள் தீமையை தெரிந்து கொள்ளபடினால கர்த்தர் எதிர்மறையான காரியங்களுக்கு அவரு கொடுக்குறார்.
ம்.
நீ அதானே இதுக்கு எதிர்பார்த்த, ஜனங்கள் வந்து வெடிப்புள்ள தொட்டிகளை தெரிந்து கொண்டார்கள் அப்படின்னு எல்லாம் போடுது.
ஆமா.
கர்த்தர் நல்ல ஜீவ தண்ணீரை கொடுக்க ரெடியா இருக்காரு, ஆனா வெடிப்புள்ள தொட்டிகள் தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி இவங்களே அதை வந்து அது ரெக்கமெண்ட் பண்றது ஒரு கூட்டம்.
ஆமா. தெரிந்து கொண்டார். தெரிந்து கொள்றார்.
நன்மையா இருக்கு, தீமையா இருக்கு.
ஆமா.
ஆமா, ஆண்டவர் சொல்றார், உன் நாவில ஜீவனும் மரணம் இருக்கு, நீ எதை சொல்லி வந்து எதை செழிப்பு செழிப்புன்னு பேசுறியோ இல்லை அப்படி பேசி ஒன்றும் இல்லாம அப்போ ஜனங்கள் முன்பாக கர்த்தர் வைத்திருக்கிற வழியை பார்த்து நீ
ஆனா நம்ம சாய்ஸ், நம்ம எது செலக்ட் பண்றோமோ அது.
ம்.
பார்த்துக்கோ. நம்ம ஆண்டவர் எப்பவுமே ரொம்ப ஒரு கடினமா நடத்துற தேவன் இல்லை, நல்ல மெய்ப்பன். ஒருவன் தன் சத்தத்தை கேட்டு ஒரு அந்த மந்தவன் சத்தத்தை கேட்டு அது வந்து செவி கொடுக்கும்போது கர்த்தர் வந்து அந்த மந்தையை நடத்துவார்.
சரி.
ஆமா.
நீ இப்படிதாங்க போகணும் அப்படின்னு ரோட்டில் போகணும்னு போச்சுன்னா நம்ம அந்த அந்த மந்தை அந்த அந்த ஆர்டர் ஒன்றும் பண்ண முடியாது.
ஆமாங்க.
ஸோ எதிர்மறையான காரியங்களை செய்வதற்கு இந்த தீர்க்கதரிசன வார்த்தைகள் வந்து அது தெளிவாக இருக்கணும்னா அது மற்றவங்க சொல்கிறவங்க 1000 பேர் சொல்லுவாங்க.
கண்டிப்பா.
பவுலுக்குள்ள இருந்துச்சு அந்த அபிஷேகம், அந்த வார்த்தை கர்த்தருடைய வார்த்தை இல்லை என்பது ஆணித்தரம்.
ம்.
ஏன்னா கர்த்தரால் அழைக்கப்பட்டவர். இன்னைக்கு இதை தான் ஜனங்களுக்கு சபைகளுக்கு சொல்லிக் கொடுக்கிற ஒரு தலைமுறை எழும்பணும்.
சொல்லணும். கண்டிப்பாண்ணா.
இனி வரும் நாட்கள் தீமையான காலம் வரும்போது இப்பவே இப்படி இருக்குது.
அதுல ம்.
இப்பவே பதருக்கும் கோதுமைக்கும் வித்தியாசம் தெரியல, எல்லாம் ஒன்னா போட்டு இல்லை.
வித்தியாசம் தெரியும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
முன்ன வந்து பதறு தான் கோதுமைன்னு தெரியும்.
ம்.
இப்போ எல்லா பதரும் ஒன்றா தான் இருக்குது. கோதுமை பதரெல்லாம் போட்டு ஒன்றா இருந்து கோதுமையோட பதர் சேர்ந்துருக்கு.
ம். ஆமா.
முன்ன பார்த்தா பதர்கள் தனியாக இருக்கும் பார்த்துக்க, கோதுமை தனியாக இருக்கும், பதர் கண்டுபிடிக்கல.
அதுதானே.
இப்போ கோதுமை எது? சில கோதுமைகள் பதரை சேர்த்து வச்சிருக்கு இல்லை, அதனால வந்து அவங்களுக்கு வந்து அது புரிய மாட்டேங்குது.
அது ம். கண்டிப்பாண்ணா.
இந்த கோதுமை இருக்குது, அந்த கோதுமை கூட இருக்கலாம், இது கோதுமையாக தான் இருக்கும் அப்படின்னு நம்மளால் நினைச்சு கொள்வது. இல்லை இல்லை, வஞ்சிக்கிறவன் எப்படி வேணா வருவான், அந்த வஞ்சிக்கிற ஆவி எப்படி வேணா வரும்.
ம். ஆமா.
அதுக்கு நம்ம ஆயத்தமாக இருந்து கர்த்தருடைய ஜனங்களையும் கர்த்தருடைய மந்தைகளையும் கர்த்தருடைய ஊழியங்களையும் கர்த்தர் அழைக்கப்பட்ட கடைசி கால வந்து காப்பாற்ற வேண்டியது ஒவ்வொரு
ஆயத்தம்.
கண்டிப்பா.
கொடுக்கப்பட்ட ஒரு காரியம். அடிக்கடி தீர்க்கதரிசி அண்ணா வின்சென்ட் காரியத்தை சொல்லுவாங்க, ஐயோ நம்ம கூட போகிற ஜனங்கள் வந்து இப்படிலாம் இருக்கிறாங்களே, அவங்களாம் அழிஞ்சிருவாங்களா ஆத்மா. அதெல்லாம் ரைட்டு தான். ஆனால் முதல்ல உங்கள் ஆத்மாவுக்கு நீங்கள் உத்தரவாதம்.
நீங்க தான் உத்தரவு.
முதல்ல உங்கள் ஆத்மா காத்துக்கொள்ளுங்க. ஆத்மாக்காக ஜெபிக்கிறோம். நான் அப்படி தாங்க போவேன், எனக்கு எதிர்மறையான தீர்க்கதரிசனம் தான் வேணும், எதிர்மறையான திட்டங்கள் தான் வேணும், எதிர்மறையான ஊழியம் தான் வேணும், நம்ம ஒன்றும் சொல்ல முடியல.
ஆமா.
ம்.
அதெல்லாம் அது வந்து முதல்ல ஆனால் நம்ம ஆத்மா காத்துக்கொள்ளும். நம்ம பின்னாலே போனோம்னா அவங்க போகிற பள்ளத்தை முழுந்துருவோம். ஸோ நம்ம வந்து எப்பவுமே விழிப்போடு ஆயத்தப்படுத்தணும்.
ஆமா.
யார் ஆயத்தப்படுத்தணும், யார் அழைக்கப்பட்டிருக்காங்களோ அவங்கள ஆயத்தப்படுத்தணும். நீ நிறைய காரியங்களை பேசிக்கணும்னு நினைக்கிறேன்,
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஆமாண்ணா.
நேரம் போனதே தெரியல. இன்னும் நேரிலே அநேக காரியங்கள் பார்த்தோம். கர்த்தர் அநேக காரியங்களை குறித்து கூட பேசினார். எதிர்மறையான தீர்க்கதரிசனம் வருவதற்கு காரணம் என்ன அப்படின்றத அதை ஆராய்ந்து பார்த்தோம். என்ன காரணம் நீங்களும் நிறைய காரியங்கள் கர்த்தர் நாங்கள் பேசணும், உங்களுக்கு நிறைய காரியம் வெளிப்படுத்தப்பட்டிருக்கோம். கோதுமைகள் பதர்கள் எல்லாம் சேர்ந்திருக்கிற இடத்துல ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்து எது கோதுமை எது பதர் என்று பார்த்து எதிர்மறையான தீர்க்கதரிசனம் வரும்போது கர்த்தருடைய பகுத்தறிகிற ஆவினால் நம்ம அதை பகுத்தறிந்து பார்த்து நம்ம விலகி கொண்டு காத்துக்கொள்வது நம்ம முக்கியம். ஏன்னா நம்முடைய ஆத்துமாக்கு நம்ம தான் உத்தரவாதம். ஆமென்.
ஆமென்.
கர்த்தர் நாளை ஆசீர்வாதமாய் கொடுத்தார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். திரும்ப அடுத்த நிகழ்ச்சி உங்களை சந்திக்கிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.